இந்த ஒட்டக்குட்டி பார்க்க அழகா இருக்க, என் ஒப்பம் பார்க்கறதுக்குள்ள இதை தூக்கின்னு ஓடின வேண்டியதான்.
இந்த ஆரஞ்சு கேட் என் குழந்தை தூக்கின்னு போறா, கொஞ்சம் விட்டு போறா டேய்.
ஒட்டக்குட்டி பார்க்க அழகா இருக்க, வா உனக்கு தரேன். ஏரியில போய் நம்ம மீனை பிடிச்சின்னு வந்துடலாம். என்னடா தூண்டி முள்ள மீன் மாட்டும் பார்த்தா நண்டு மாட்டேங்குது. சரி விடு, இந்த நண்டை எடுத்து போய் நம்ம வீட்டுக்கு சூப் வச்சு சாப்பிடலாம். டேய் நண்டு மணி என்கிட்ட சண்டை போடுறா, இவன் அவன் காலை வச்சு சூப் வைக்கிறான். எப்பா நண்டு சூப்பு செம்ம டேஸ்டா இருக்குது. இது எடுத்து போயிட்டு நம்ம ஒட்டக்குட்டி குத்தலாம், நல்லா சாப்பிட்டோம். ஒட்டக்குட்டி இந்த நண்டு சூப்பெல்லாம் குடிச்சிட்டு நான் சொல்ற மாதிரியே ஒண்ணு கேளு, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் போய் கூட்டின்னு வந்துரு.
ஆஹா, ஆரஞ்சு கேட் சொன்ன மாதிரியே நம்ம எல்லாரையும் போய் கூட்டின்னு வந்துடலாம். அப்பா ஏன் இருக்கா? நான் ஆரஞ்சு கேட் நிறைய நீ சாப்பிட்டு குடுக்குறா, நீயும் அப்பா அப்பலாம்.
ஆஹா ஒட்டக்குட்டி நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். உங்க அப்பாவை போய் கூட்டின்னு வந்துட்டேன். வாங்க, உனக்கும் உங்க அப்பாவுக்கும் நண்டு சூப் தரேன் குடிக்க, குடிச்சிட்டு நல்லா தெம்பாருங்க.
டேய் மகனே, நண்டு சூப் செம்ம டேஸ்டா இருக்காடா, பரவாயில்ல, இந்த ஆரஞ்சு கேட் நண்டு சூப்பெல்லாம் தரான்.
எப்பா நம்ம நினைச்ச மாதிரி ரெண்டு பேரும் நண்டு சூப் குடிச்சிட்டு மயக்கம் போட்டானுங்க. இவனுக்கு முடியெல்லாம் கட் பண்ணி நம்ம குளிர் சொட்டு தச்சு போட்டுக்கலாம். சொட்டு தச்சாச்சு, ஒரு டான்ஸ் ஒன்று போட்டு வேண்டியதான். டேய் ஆடெங்கடா என்ன சுத்தி.